ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தேடும் உறவு நீயே கதி என்று உன் வசம் ஆக வேண்டுமென்று என்னிடம் நீ கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை இன்னும் மூன்று நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் செய்துவிடு. யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவரே உன் காலடி தேடி மூன்று நாட்களில் உன்னை தேடி வருவார், உன்னிடம் பேசுவார். உன்னுடைய வாழ்க்கையில் எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எதை நினைக்கிறாயோ அதை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். உன் மனம் விரும்பும் உறவு யாராக இருந்தாலும் உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நடந்தே விட்டது போல் உன்னுடைய ஆழ்மனதில் நினைத்து கொண்டே இரு. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அது கிடைத்தே விட்டது போல் உன்னுடைய மனதில் நினைத்து கொண்டே இரு. உயிரான உறவு உன்னை நாடி வருவார், உன்னிடம் பேசுவார், உன் வசம் ஆவார். உன் உயிரான உறவு இப்பொழுது யார் பிடியில் சிக்கியிருந்தாலும் அதிலிருந்து மீண்டும் உன் வசம் ஆவார், உனக்கு கிடைப்பார். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று கவலை கொள்ளாதே. மூன்று நாட்கள் இதை மட்டும் செய்து வா. உன் உயிரான உறவு உன்னை தேடி வருவார். இரவு நேரத்தில் இந்த மந்திரத்தை மூன்று நாட்கள் சொல்லி வா. பகலில் சொல்லாதே. உன்னுடைய வாயில் கொஞ்சம் பச்சை தண்ணியை வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல்லி வா. நீ தேடும் உறவு யார் வசம் இருந்தாலும் யார் பிடியில் சிக்கியிருந்தாலும் உன்னை நாடி வருவார், உன் வசம் ஆவார். வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். அங்கும் செங் செங் செங். யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவருடைய பெயரை இருபத்தோரு முறை சொல்லி வா. இந்த மந்திரத்தை சொல்லி முடித்ததும் அந்த தண்ணீரை விழுங்கிவிடு. இரவு நேரத்தில் மட்டும் இந்த மந்திரத்தை சொல், பகல் நேரத்தில் சொல்லாதே. ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.